பாபாவின் இளமைக் காலம் தொடர்கிறது. அவர் தமது மாளிகையிலே திருப்பதி பெருமாளின் விக்கிரகத்தை பூஜித்து வந்தார். செல்வமும் தாராள மனப்பான்மையும் மிகுந்த அவர் பாண்டியத்தையும் தூய்மையையும் நன்கு ஆதரித்து வந்தார். ஆகவே தமது குருநாதனுக்கு சேவை செய்யும் போது சிறு பிள்ளையாக இருந்த பாபாவால் உண்மையான கல்வியை பெருமளவு பெற முடிந்தது. வெங்கடேசரை தேஷ்முக் பூஜித்து வந்தது சாதாரணமான விதத்தில் அல்ல. தமது இஷ்ட தெய்வத்துடன் அவர் நேரடி தொடர்பு கொண்டிருந்தார். அந்த இஷ்ட தெய்வம் அவருடைய எல்லா அலுவல்களிலும் வழிகாட்டி வந்ததால் அவருடைய வாழ்க்கை ஆன்மீக ரீதியாகவும் லௌகீகமாகவும் வெற்றிகரமாக அமைந்தது. எல்லா எதிர்பார்ப்புகளையும் மீறி அவருடைய அரசியல் ரீதியான ஆதிக்கம் உன்னத நிலைமையிலேயே அவரால் வைக்கப்பட்டு வந்தது. அவர் காலத்தில் கதைப்பாடல்கள் அவருடைய படை பெரிதும் மதிக்கப்பட்டதாகவும் பயப்படக்கூடியதாகவும் இருந்ததை தெரிவிக்கின்றன. அவரால் உதவப்பட்டு வந்த பேஷ்வாக்களால் மதிக்கப்பட்டு அவர் எதிர்த்து வந்த முஸ்லிம் நிஜாமை பயப்படும்படி செய்தது. இருப்பினும் இந்த தேஷ்முக் அவருடைய பெரும்பான்மை நேரத்தை புனித பணிகளிலேயே செலவழித்து வந்தார். அவர் பல புனித தலங்களுக்கு யாத்திரை மேற்கொண்டார். ஓர் இடத்தில் அவருடைய சுபாவத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆச்சரியமான சம்பவம் நிகழ்ந்தது. தமது பணியாட்களுடன் அவர் ஒரு பேய் நடமாட்டம் உள்ள வீட்டில் தங்கினார். அந்த வீட்டின் முதல் சொந்தக்காரர் இறந்து ஒரு பிரம்ம ராட்சசனாக மாறிவிட்டார். அவர் திடீரென இரவில் தோன்றி வீட்டில் தங்குபவர்களை கொன்று விடுவார். ஆனால் வெங்கடேசரின் அத்தியந்த பக்தரான கோபால்ராவ் அஞ்சவில்லை. நள்ளிரவு வரை வெங்கடேசர் சாலக்கிராமம் பூஜையை தொடர்ந்து செய்தார். நிலை குலைந்து உடல் முழுவதும் ரோமங்களுடன் கூடிய தீய சக்தி அங்கே தோன்றி பயங்கரமான குரலில், யார் நீ? என் வீட்டினுள் வர உனக்கு என்ன துணிச்சல் என கர்ஜித்தது. அவனுக்கும் அந்த வீடு கட்டப்பட்ட உபயோகப்படுத்தப்பட்ட பொருட்களுக்கும் பொதுவானதாக எதுவுமில்லாததால் அந்த வீடு அவனுடையது என்று சொல்லிக் கொள்வது தவறு என கோபால்ராவ் நிதானமாக பதிலளித்தார். அந்த தீய சக்தி சற்றே பயந்தாலும் ஆக்ரோஷத்துடன் அவரை நெருங்கியது. சற்று பொறுத்த கோபால்ராவ் அந்த தீய சக்தி சில அடிகள் அருகே வந்தவுடன் அதன் தலை மீது அபிஷேக தீர்த்தத்தை அள்ளி தெளித்தார். இது உடனடியாக ஒரு அற்புதத்தை மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த சக்தி நெடுஞ்சாணாக அவர் முன் தரையில் விழுந்து தனது கடந்த கால வரலாற்றை எடுத்து கூறி தான் உயிருடன் வாழ்ந்த காலத்தில் அந்த வீட்டில் சேமித்து வைத்து பாதுகாத்து வந்த அபரிமிதமான சொத்து குவியல்களை கோபால்ராவ் ஏற்றுக்கொண்டு தன்னை அந்த பிரம்ம ராட்சச நிலையிலிருந்து விடுவிக்க அவற்றை பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. அதற்கிசைந்த கோபால்ராவ் அந்த பொக்கிஷங்களை காசிக்கு கொண்டு சென்று பிரம்ம ராட்சசன் அந்த நிலையிலிருந்து விடுபடுவதற்கு தேவையான சடங்குகளை செய்தார். அவருடைய யாத்திரைகளில் குறிப்பிடத்தக்க மற்றொரு சம்பவம் அகமதாபாத்தில் நிகழ்ந்தது. அங்கே அவர் ஸ்வாக்ஷாவின் சமாதியை நெருங்கிய போது ஒரு ஆச்சரியமான நிகழ்ச்சி உண்டாயிற்று. அந்த சமாதியின் மீது உண்மையிலேயே மகிழ்ச்சியால் ஏற்பட்ட வியர்வை துளிகள். அது அவரிடம் பேசிற்று. அவர் கோபால்ராவ் முன்னர் காசி ராமானந்தராக இருந்ததாகவும் இப்போது அவர் கிருஹஸ்தராகவும் ஆட்சி புரிபவராகவும் ஆகிவிட்டதாகவும் அந்த சமாதி கூறிற்று. இருப்பினும் மிக விரைவிலேயே அவருடைய அந்த கால சீடர் கபீர் அவரை வந்தடைவார் எனவும் அறிவித்தது. இதன் பின்னர்தான் பகீரின் மனைவியால் சிறுவன் பாபா கோபால் ராவிடம் கொண்டு வந்து விடப்பட்டார். சிறுவனே கபீர் என அவர் அறிந்து கொண்டார். சிறுவர்களுடைய குணத்தை உருவகப்படுத்தும் ஈர்ப்பு சக்திகளில் மிகவும் வலிமை மிக்கது அவர்களுடனேயே வசித்து வரும் தாய் தந்தையின் போக்கே. ஒவ்வொரு மணியும் அது அவர்களுடைய மனோபாவத்தை உருவாக்கும். அவ்வாறு உருவாக்க பாபாவுக்கு தாயோ தந்தையோ இருக்கவில்லை. ஆனால் முதலில் பக்கீரான ஒரு வளர்ப்பு தந்தையின் போஷாக்கிலும் பின்னர் முடிவாக அவருடைய தீஷகுருவாக விளங்கிய ஒரு குருவின் பாதுகாப்பிலும் வந்துவிட்டார். ஆகவே பாபாவின் சுபாவமும் குணாதிசயமும் எவ்வாறு உருவாக்கப்பட்டது என்பதை அறிய கோபால்ராவ் தேஷ்முகின் குணாதிசயம் பற்றி முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். பழங்காலத்தில் நாட்டுப்புற தலைவர் அல்லது ஜமீன்தாராக இருந்த போதிலும் இந்த கோபால்ராவ் அவர் காலத்தில் வாழ்ந்த எந்த இதர ஜமீன்தாராலும் அடையப்படாத ஒரு நற்பண்பையும் கீர்த்தியையும் பெற்றிருந்தார். அவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த ஒரு சம்பவம் மேற்கூறிய அவருடைய வாழ்க்கை கதைகளில் காணப்படுவது இந்த உண்மையை எடுத்து காட்டுகிறது. ஒரு மாலை பொழுது அவர் தமது கோட்டை அரண் மீது அமர்ந்திருந்தார். அந்தி சாயும் நேரம். அந்த குறை இருளில் சுமார் 20 வயதுள்ள ஒரு கன்னி தரை மட்டத்தில் அந்த அரணுக்கு வெகு சமீபமாக வந்தாள். அங்கே வேறு எவரும் இல்லை என்ற எண்ணத்தில் அவள் தனது உடல் பகுதி வெளியே தெரியும்படி உட்கார்ந்தாள். ஆடையில்லா நிலையில் பார்ப்பது காமத்தை தூண்டிவிடக் கூடியது. அவருடைய அந்தஸ்தில் மற்றவர்கள் இருந்திருந்தால் யாரையாவது உடனே சென்று அந்த கன்னியை தூக்கி வந்து தங்கள் சுகத்துக்காக கொண்டு வர பணித்திருப்பார்கள். கோபால்ராவிடம் இந்த பாபகரமான உணர்ச்சி ஒரு கணமே எழுந்தது. அவருடைய மனசாட்சி பொங்கி எழுந்தது. உடனே அவர் வேங்கடேசரை தியானித்து மன்னித்தருளும்படி வேண்டினார். தமது மனைவியைத் தவிர வேறு எந்த மாதையும் உண்மையிலேயே தமது அன்னையின் ஸ்தானத்தில் இருப்பதாக அவர் கருதினார். மாத்ருவ பரதாராம்ஸ் என்கிறது நீதி சுலோகம். தன் மனைவியைத் தவிர வேறு எந்த பெண்ணிடமும் காமுக எண்ணங்கள் எழக்கூடாது. ஆகவே இந்த காம உணர்ச்சி கலந்த எண்ணத்தை மாபெரும் பாபமென கருதி அவர் விரைவாக தமது பூஜை அறைக்கு சென்றார். அங்கே தமது இஷ்ட தெய்வமான வேங்கடேசருடைய விக்கிரகத்துக்கு முன் தமது கன நேர காம உணர்ச்சிக்காக கண்களில் நீர் பெருக மனம் வருந்தி நின்றார். ஒரு தாயின் மீது காமம் நிறைந்த பார்வையை செலுத்துவதும் தகாத பாலுணர்ச்சியே. ஆகையால் அதற்காக தம் கண்களை தண்டித்துவிட தீர்மானித்தார். இரண்டு கூர்மையான ஊசிகளை கொண்டு இரு கண்களையும் குத்திக் கொண்டார். இரத்தம் பெருகியது. அவர் புலம்பினார். விரைவில் அவருடைய உறவினர்கள் அங்கே வந்தனர். ஒரு அல்பமான விஷயத்துக்காக கண்களையே இழக்க துணிந்த அவருடைய தவறான செயலுக்காக அவரை கடிந்து கொண்டனர். அவர்களையும் ஜிண்டூர் பர்கானாவையும் முஸ்லிம்களிடமிருந்து பாதுகாக்க கண் பார்வை முற்றிலும் அவசியமாதலாலும் பூஜை செய்வதற்கும் கண்கள் தேவையாதலாலும் கண் பார்வை மீண்டும் கிட்ட வேங்கடேசரை பிரார்த்திக்கும்படி அவருடைய குரு அவரிடம் கூறினார். அவ்வாறே அவர் பிரார்த்தனை செய்து பார்வையை மீண்டும் பெற்றார். அவருடைய தூய்மை, கண்ணியமான பண்பு, வேங்கடேச பெருமாளின் சக்தி மூலம் நோய்களை குணப்படுத்துவது ஆகியவற்றின் புகழ் பலவிடங்களிலும் பரவியது. பார்வை இழந்தவர்களும் மற்றவர்களும் அவரை நாடி வந்தனர். அவருடைய ஸ்பரிசம் நிவாரணம் செய்யவல்லதாயிருந்தது. பிறவி குருடாக இருந்த ஒரு பெண்மணி வர வெங்கடேசருடைய நாமாவை சொல்லிக்கொண்டே அவளுடைய கண்களில் மிளகாய் தூளை தூவி அவர் அவளை பார்வை பெற செய்தார். ஆகவே இந்த சம்பவம் பாபாவின் குரு கோபால்ராவ் தேஷ்முகின் சுபாவம், நற்பண்புகள் ஆகியவற்றை எடுத்து காட்டுகிறது. அவர் ஆழ்ந்த உயர் தியானத்தில் இருந்த தருணங்களில் அவரிடமிருந்து வெளிவந்த சொற்கள் வேங்கடேச பெருமானுடையதே. அந்த சமயம் அவர் வெங்கடேசருடன் ஒன்றிவிட்டார். வெங்கடேசர் என்பதன் சுருக்கமாக வெங்கூசா என்றே பாபா தமது குருவை எப்போதும் குறிப்பிட்டு வந்தார். பூரண தூய்மை, முழுமையான தன்னடக்கம், அசையாத நேர்மை, முழுவதும் உண்மையாக இருத்தல், உதார குணம், எல்லோருக்குமே சேவை செய்ய தயாராக இருப்பது ஆகியவை பாபாவின் குருவுடைய தலையாய குணாதிசயங்கள். அவை யாவும் சீடரிடம் வேரோடு மாற்றி வைக்கப்பட்டு இதயத்தில் ஆழ பதிந்துவிட்டன. அடுத்ததாக குருவுடைய முழு ஸ்வரூபமும் நோயகற்றும் சக்தி உள்பட பாபாவிடம் எப்படி வந்தடைந்தது என்பதை விவரிக்க முற்படுவோம். பாபா குருநாதரால் விசேஷ அன்பு காட்டப்படுவது குருநாதரின் அணுக்க சேவகர்களிடையே பொறாமையை கிளறிவிட்டது. சிலர் செங்கற்களை வீசி சிறுவன் பாபாவை கொன்றுவிட தீர்மானித்தனர். ஒரு சாதுர்மச சமயம் ஆகஸ்ட் நவம்பர் கோபால்ராவ் ஒரு தோட்டத்தில் இருந்தார். சிறுவன் பாபா அவருக்கு பணிபுரிந்து கொண்டிருந்தான். மூர்க்கர்கள் பாபாவின் மீது செங்கற்களை வீசினார்கள். அவற்றுள் ஒரு கல் பாபாவின் தலைக்கு மிக சமீபத்தில் பறந்து வந்தது. ஆனால் அதை குரு பார்த்து விட்டார். அவருடைய ஆணைக்கு கட்டுப்பட்டு கல் மேற்கொண்டு அசையாமலும் பாபாவின் தலையை தாக்காமலும் அந்தரத்திலே நின்றுவிட்டது. மற்றொருவன் பாபாவை தாக்க இரண்டாவது செங்கற்கல்லை வீசினான். ஆனால் கோபால்ராவ் எழுந்திருந்து அதை தமது தலை மீது வாங்கிக் கொண்டார். அதனால் இரத்தம் பெருகியது. கண்ணீர் உகுந்த பாபா தமது துரதிர்ஷ்டம் வாய்ந்த அண்மையினால் குருதேவர் காயப்பட்டு விட்டதால் தம்மை அங்கிருந்து அனுப்பிவிடும்படி குருவிடம் கேட்டுக்கொண்டார். ஆனால் குருநாதர் ஒப்பவில்லை. குருதேவர் தமது ஆடையிலிருந்தே கிழிக்கப்பட்ட ஒரு துண்டு துணியை கொண்டு காயத்துக்கு கட்டுப்போட்டுவிட்டு திடீரென கூறினார், நான் உங்களிடமிருந்து பிரிந்து செல்லும் காலம் நெருங்கிவிட்டதை காண்கிறேன். நாளை மாலை 4 மணிக்கு நான் இவ்வுடலை நீத்து விடுவேன். அது இந்த காயத்தினால் அல்ல, எனது யோக சக்தியினால், அதாவது ஸ்வேச்சா மரணம். ஸ்ரீமத் பாகவதம் 11.15.7. ஆகவே இப்போது என்னுடைய பூரண ஆத்மஸ்வரூபத்தையும் உன்னிடம் நிரப்புகிறேன். அதன் பொருட்டு ஆங்கே காணப்படும் காராம் பசுவின் பாலை கறந்து கொண்டு வா. சிறுவன் பாபா பசுவின் காலாவனாக இருந்த ஹல்லா எனும் இடையனிடம் செல்ல, அவன் அது மலட்டுப் பசு என்றும் அது கன்று போடவில்லை என்றும் அதனால் பால் அளிக்காது என்றும் கூறினான். இருப்பினும் அவன் தன் பசுவுடன் தலைவரான கோபால்ராவிடம் வந்தான். அவர் அப்பசுவை கொம்புகளிலிருந்து வால் வரை தடவி கொடுத்துவிட்டு இடையனிடம் இப்போது பாலை கற என பணித்தார். இடையன் முலைக்காம்புகளை பிடிக்க தாராளமாக பால் சுரந்து வந்தது. குருவின் முழு சக்தியும் திருவருளும் சிறுவன் பாபாவை சென்றடைய வேண்டும் என்று கோபால்ராவின் ஆசி சொற்களுடன் பால் பாபாவுக்கு அளிக்கப்பட்டது. இதுவே பாபா பெற்ற குருவின் தீட்சா.
குருவின் ஸ்வரூபம் கிடைக்கப் பெற்றது. யோக சக்திகளைப் பொறுத்தவரை சக்தி நிபாதா உடனேயே சக்தி பாபாவிடம் மாற்றப்பட்டு விட்டதை எடுத்துக்காட்ட ஒரு சந்தர்ப்பம் எழுந்தது. தலைவர் கோபால்ராவின் தலையை தாக்கிய செங்கல்லை வீசி எறிந்த மூர்க்கன் கோபால்ராவின் தலையை கல் தாக்கியவுடனேயே கீழே விழுந்து மாண்டான். அவனுடைய கூட்டாளிகள் மிரண்டு விட்டனர். அவர்கள் கோபால்ராவின் பாதங்களில் விழுந்து தங்களையும் இறந்த கூட்டாளியையும் மன்னித்து அவனை உயிர் பெற செய்ய வேண்டுமென வேண்டினார்கள். அப்போது தலைவர், இறந்தவனை மீண்டும் உயிர் பெற எழ செய்யும் சக்தி இப்போது அந்த சிறுவரிடம் போய்விட்டதால் அவர்கள் அவரிடமே கேட்டுக்கொள்ள வேண்டுமென கூறிவிட்டார். அவர்கள் அவ்வாறே பாபாவிடம் கேட்டுக்கொள்ள பாபா தமது குருநாதரின் பாதத் துகள்கள் சிறிது எடுத்து இறந்தவன் சடலத்தின் மீது வைத்தார். உடனே மாண்டவன் உயிர் பெற்றெழுந்தான். மறுதினம் இவ்வுடலை நீத்து அப்பாற் செல்லப்போவதாக குருநாதர் செய்த அறிவிப்பு நிறைவேறியது. தமது லௌகீக விவகாரங்களை சீர்படுத்த மிக பூரணமான ஏற்பாடுகளை செய்துவிட்டு கோபால்ராவ் தமது முழு நினைவுடன் பூஜை, பஜனை, நாமஸ்மரணம் போன்ற சத்சங்கத்தின் மத்தியில் தமது இஷ்ட தெய்வமான ஸ்ரீ வெங்கடேசரின் சன்னதியில் இருந்தபோது இவ்வுலகை விட்டு செல்ல அவரே நிர்ணயித்திருந்த சிறந்த வேளையில் ஸ்ரீமத் பாகவதத்தில் காணப்படும் பரீட்சித் மகாராஜரை போல் அவருடைய ஆத்மா பூரண சாந்தி ஆனந்தத்துடன் உடலை விட்டு பிரிந்தது. உடலை துறப்பதற்கு முன் குருதேவர் இளஞ்சிறுவனிடம் மேற்கு திசையை நோக்கி தமது கையை ஆட்டி காட்டி அவனை சேலுவை விட்டு புறப்பட்டு அவனுடைய புது வாசஸ்தலத்தை நாடி மேற்கு நோக்கி செல்லும்படி பணித்தார். பாபா சிறிது சிறிதாக ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடம் என நகர்ந்து ஷீரடியை வந்தடைந்து சில காலத்திற்கு பின்னர் அதையே தமது நிரந்தர வாசஸ்தலமாக கொண்டார். நன்றி, வணக்கம்.